இந்த திருடக்கூடிய நபர்களுக்கு அந்த வீட்டை கிராஸ் பண்ணும் பொழுது அந்த வீட்டில் சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வீடை கிராஸ் பண்ணும்போது அவங்களுடைய எண்ணங்களை தூண்டப்பட்டு அந்த வழியாக போகிறவனை திருடுறதுக்காக அந்த வீடு தயாரான நிலையில் அந்த மாதிரியான எண்ணங்கள் அந்த வீடு ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். ஓகே, இங்கே நான் சொல்லப்பட்ட தகவல் வந்து என்னோடய வீடியோக்களை நிறைய நம்ம பேசியிருக்கோம். இது ஒரு பொதுவான தகவல்கள் தான். சில வீடுகளில் இன்னும் ஒரு ஸ்டேஜ் உள்ளே நாங்கள் டெப்த்தாக போய் ஆராய்ச்சி பண்ணும்போது தென்கிழக்கு தவறான வீடுகளில் மட்டும் இல்லை, வடமேற்கு தவறான வீடுகளில் மட்டும் இல்லை, வடகிழக்கில் மாடிப்படி உள்ள வீடுகள்லையும் வந்து மீண்டும் மீண்டும் திருட்டு போகிறதும், அவங்க அந்த போலீஸ் கேஸ்க்காக அலையிறதும், விலையுயர்ந்த பொருள்களை தொலைக்கிறதும், பைக் காணாமல் போகிறதும், ஸோ கார் காணாமல் போகிற விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஜென்ரலாக தென்கிழக்கு வடமேற்கு அப்படின்றத தாண்டி இப்போ சமீபத்தில் என்னுடைய ஆய்வில் வடகிழக்கு தவறுள்ள வீடுகள்லையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொட்டு தொடர்றது அப்படின்றது நம்ம ஆய்வுக்காக எடுத்திருக்கோம். ஸோ ஃபைனலைஸும் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம.